வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிவபுராணம் பகுதி 1. வெகு காலத்திற்கு முன்னர் நைமிசாரண்யம் என்னும் வனத்தில் தவம் செய்து வந்த முனிவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒழுக்க நெறிகளில் சிறந்தவரும் வியாச முனிவரின் சீடருமான சூதமா முனிவரை சந்தித்தனர். முக்காலமும் உணர்ந்த ஞானியாகிய தாங்கள் அறியாதது என்று எதுவுமே இல்லை. வியாச முனிவரின் கருணையால் அனைத்தும் அறிந்த தாங்கள் எல்லாம் அருள்மயமான சிவபெருமானின் ஒப்பரிய வரலாற்றையும் அவர் தம் தத்துவங்களையும் அவருக்குரிய சிறந்த வழிபாட்டு நெறிகளையும் பற்பல மகத்துவங்களையும் எங்களுக்கு கூறி அருள வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டனர். சூதமா முனிவரும் தவ யோகிகளின் வேண்டுகோளை ஏற்று மகிழ்ச்சியுடன் பேச ஆரம்பித்தார். சிறந்த தவயோகிகளே, இப்போது நீங்கள் என்னிடம் கேட்ட விவரங்களையே முன்பொரு சமயம் நாரத மாமுனிவர் தமது பிதாவான பிரம்மாவிடம் கேட்டார். அந்த செய்திகளை இப்போது நான் உங்களிடம் தெரிவிக்கின்றேன் என்று பேச ஆரம்பித்தார். நாரத முனிவர் சிவபெருமானின் தனித்துவ சிறப்புகள் பற்றி கேட்டதும் பிரம்மா கூறத் தொடங்குகிறார். எதை கேட்டால் எல்லா உலகங்களுக்கும் எல்லா பாவங்களும் ஒழிந்து போகுமோ அத்தகைய சிவபெருமானின் மிகச் சிறந்த தத்துவத்தையும் தனித்துவமான மகிமையையும் திருவுருவச் சிறப்பையும் எனக்கு தெரிந்த வகையில் கூறுகின்றேன். யாவுமாகவும் சிறந்ததாகவும் விளங்கும் பிரம்மம் ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வழங்கியது. சில காலம் கழித்து அந்த பிரம்மத்திற்கு இச்சை உண்டாயிற்று. அதை பிரகிருதி என்றும் மூல காரணம் என்றும் கூறுவார்கள். பிரகிருதி என்பவள் அழகு முதலியவற்றில் ஈடு இணையற்றவள். அந்த மாயாதேவி எந்த பிரம்மனிடத்திலிருந்து எந்த காலத்தில் தோன்றினாலோ அதிலிருந்தே அவள் கணவனும் தோன்றினான். அவர்கள் இருவரும் தாங்கள் யாது செய்வது என்று சிந்தித்தனர். அவர்கள் அவ்வாறு சிந்திக்கும் போது, உங்களுக்கு தோன்றிய சந்தேகம் நீங்குவதற்கு நீங்கள் இருவரும் தவத்தில் ஈடுபட வேண்டும் என்று ஒரு அசரீரி வாக்கு ஒலித்தது. அதனை கேட்ட இருவரும் கடும் தவம் புரிந்தனர். தவ நிலையிலிருந்து விழித்த அவர்கள் தாங்கள் எவ்வளவு காலம் தவம் செய்தோம் என்று எண்ணி வியந்தார்கள். அப்போது பிரகிருதி அவள் கணவன் அவனுடைய மேனியிலிருந்து பலவித நீர்ப்பெருக்குகள் உண்டாகி எல்லா உலகங்களிலும் வியாபித்தன. எல்லையற்றதும் தொட்டதும் பாபம் போக்குவதுமான அந்த நீர் பிரம்மரூபமாக மாறியது. அப்போது தம்பதிகள் இருவரும் நீரின் மேல் பற்பல காலம் விருப்பமுடன் துயில் கொண்டனர். மகத்துவம் பொருந்திய அந்த ஆடவனுக்கு நீரில் சயனம் செய்த காரணத்தால் நாராயணன் என்கிற திருப்பெயர் உண்டானது. அந்த காலகட்டத்தில் அவர்கள் இருவரைத் தவிர வேறொன்றும் உண்டாகவில்லை. அதன் பிறகு பரமாத்மா சம்பந்தமான தத்துவங்கள் தோன்றின. அவற்றிலிருந்து பஞ்சபூதங்களும் ஐம்பொறிகளும் மனம், புத்தி, சித்தம் ஆகிய உட்கருவிகளும் தோன்றின. 24 தத்துவங்களை தன்வயப்படுத்தி நீரில் நித்திரை செய்யும் நாராயணமூர்த்தியின் நாபியிலிருந்து எண்ணற்ற இதழ்களுடனும் தாதுக்களால் பரவியதாகவும் மிகுந்த அகலமும் உயரமும் பெரும் ஒளியும் அழகும் பொருந்தியதாகவும் அதி உன்னதமான தாமரை மலர் ஒன்று தோன்றியது. அந்த தாமரையிலிருந்து பிரம்மாவாகிய நான் தோன்றினேன். நாராயணனின் மாயையால் நான் அந்த தாமரையைத் தவிர வேறொன்றையும் அறியவில்லை. நான் யார்? தோற்றுவித்தவர் யார்? இதற்கு விடை எனக்கு தெரியவில்லை. பின்னர் அந்த தாமரையின் அடிப்பகுதி எங்கிருக்கிறதோ அங்கு என்னை படைத்தவன் இருப்பான் என்கிற நம்பிக்கையுடன் அடிப்பகுதியை தேடினேன். ஆனால் அதை காணவே முடியவில்லை. சரி, காம்பு வழியாக மேல் நோக்கி ஏறி வந்தேன். சுற்றி கொண்டே இருந்தேன். மலரின் மொக்கை நான் அடைய முடியவில்லை. ஆண்டுகள் பலவாயின. களைப்படைந்து மூர்ச்சையானேன். அப்போது தவம் செய் என்கிற அசரீரி வாக்கு எனக்கு செவிகளில் விழுந்தது. அதனை கேட்ட நான் 12 ஆண்டுகள் தவம் செய்தேன். அப்போது சங்கு சக்கரம் கதை ஏந்திய திருக்கரங்களோடு நாராயணமூர்த்தி எனக்கு அருள் புரிவதற்காக காட்சியளித்தார். பிரகிருதியோடு உண்டாக்கப்பட்ட நாராயணமூர்த்தியின் அழகிய தோற்றம் கண்டு ஆனந்தம் அடைந்தேன். பொன்மயமாக காட்சியளித்தாலும் தீயவர்களை அழிப்பதற்காக உள்ள உறுதியுடன் நாராயணனாகவும் என் கண்களுக்கு காட்சியளித்தது கண்டு களிப்படைந்தேன். அவருடைய மாயவயப்பட்ட நான் அவரை நீங்கள் யார் என்று கேட்டேன்.
அவ்வாறு நான் கேட்டதும் நாராயணன் என்னை பார்த்து, நல்விரதம் உடையவனே, உன்னை படைத்தவனும் நான் தான் என்பதை புரிந்து கொள் என்று புன்னகை செய்தார். படைப்புத் தொழில் புரியும் பிரம்மாவாகிய என்னையும் நீங்கள் படைத்ததாக கூறுகின்றீர்களே, எனக்கு விளக்கமாக கூறுங்கள் என்று கேட்டேன். அதற்கு நாராயணமூர்த்தி, நானே உலக காரணன், எனது மேனியிலிருந்து நீ தோன்றினாய். இந்த உலகங்கள் உண்டாவதற்கு காரணமான என்னை நீ மறந்துவிட்டாய். இதில் தவறு உன்னுடையதல்ல, இது மாயையின் செயல். பிரம்மாவே, உண்மையை கூறுகிறேன். முன்பு என்னால் தோற்றுவிக்கப்பட்ட 24 தத்துவங்களும் என்னிடமே உள்ளன என்று கூறினார். இதனை கேட்ட நான் கோபம் கொண்டு, இவ்வளவு பேசும் உன்னையும் உண்டாக்கியவன் ஒருவன் இருக்கத்தானே வேண்டும், அது யார் என்று கூறி நாராயணமூர்த்தியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டேன். கடுமையாக நாங்கள் வாத மோதலில் ஈடுபட்ட போது எங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவும் ஞானத்தை ஊட்டுவதற்காகவும் எங்கள் இருவருக்கும் நடுவே அதி அற்புதமான ஜோதிலிங்கம் உண்டாயிற்று. அப்போது ஜோதிலிங்கத்தின் சுடர்களால் மயக்க நிலை அடைந்த நாராயணன் என்னை நோக்கி, நீயும் நானும் ஏன் சண்டை போட வேண்டும்? நம் இருவருக்கும் இடையில் இந்த ஜோதிலிங்கம் எப்படி தோன்றியது? யாரால் தோன்றியது? எனவே நமக்கும் அப்பாற்பட்டு மூன்றாவது நபர் ஒருவர் இருக்கிறார். நமது சண்டையை நாம் நிறுத்திக் கொள்வோம். நெருப்புமயமாக ஒளிரும் இந்த ஜோதிலிங்கம் எங்கிருந்து தோன்றியது என்பதை நாம் கண்டறிவோம். இதற்குரிய ஆதாரத்தை எல்லா இடங்களிலும் தேடுவோம். அதற்காக பிரம்மாவே, நீ அன்னப்பறவையின் வடிவமெடுத்து அதிவேகமாக வானத்தில் புகுந்து ஆராய வேண்டும். நான் வராக வடிவம் எடுத்து இந்த ஜோதிலிங்கத்தின் அடித்தளத்தையே தோண்டி பார்த்து விடுகின்றேன் என்று கூறிவிட்டு வராக வடிவம் எடுத்து பூமியை தோண்டி துளைத்து கொண்டு சென்றார். பிரம்மாவாகிய நான் அன்னப்பறவையின் வடிவமெடுத்து வானவெளியில் பறந்து சென்றேன். அழகான இறக்கைகளுடன் தோன்றிய நான் அன்று முதல் அம்சராஜன் என்று அழைக்கப்படலானேன். அம்ச அம்ச என்று எவனொருவன் துதிக்கிறானோ நான் அவனாகி விடுவேன். அன்ன வடிவம் கொண்ட நான் வானில் காற்றையும் மனத்தையும் விட வேகமாக பறந்தேன். நாராயணனோ வெண்பன்றி வடிவில் பூமியை தோண்டிக்கொண்டே பாதாள லோகத்திற்கு சென்றார். அவ்வாறு சென்ற நாராயணன் 1000 ஆண்டுகள் வரை அந்த ஜோதிலிங்கத்தின் அடியை கண்டறிய முடியாமல் பாதாள லோகத்தில் தேடிக்கொண்டிருந்தார். அன்று முதல் எல்லா உலகங்களிலும் சுவேதராக கற்பம் தோன்றியது.
இவ்வாறு சூதமா முனிவர் கூறிய பின் மீண்டும் பேசத் தொடங்கினார். முனிவர்களே, பிரம்மதேவர் நாரதரிடம் மேலும் பேச ஆரம்பித்தார். வராக வடிவமெடுத்த நாராயணன் நீண்டகாலம் சுற்றியும் அந்த ஜோதிலிங்கத்தின் அடிவார தடத்தை கூட காண முடியவில்லை. அதன் உச்சி பகுதியை காண அன்னமாக பறந்து சென்ற பிரம்மாவாகிய நானும் விடாமுயற்சி செய்தேன். அதன் விளைவாக மிகவும் களைத்து அந்த ஜோதிலிங்கம் இருக்கும் இடத்திற்கே வந்து சேர்ந்தேன். என்னைப் போலவே நாராயணனும் ஏமாற்றமுடன் புறப்பட்ட இடத்திற்கே வந்து சேர்ந்தார். அன்னமாகவும் வராகமாகவும் மாறியிருந்த நாராயணனும் நானும் லிங்க சொரூபமான சிவபெருமானை வணங்கினோம். அப்போது நாங்கள் இருவரும் அவ்வாறு ஏன் செய்தோம் என்று சிந்தித்தோம். ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு கொண்ட நாங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஒன்றை வணங்கும் நிலை ஏன் வந்தது என்று எண்ணி பார்த்தோம். மாயையில் வல்ல நாராயணனும் வித்தையில் வல்ல நானும் அந்த ஜோதிலிங்கத்தை வணங்க வேண்டுமானால் அத்தகைய மாயை அந்த லிங்கத்திற்குரிய பகவானின் மாயை என்பதை அறிந்து கொண்டோம். இத்தன்மை உடையது என்று எண்ண இயலாததாகவும் பெரும் செயலும் இல்லாததாகவும் பெயரும் செயலும் இல்லாததாகவும் லிங்கம் இல்லாததாகவும் பக்தர்களுக்கு அருள் செய்யும்படி லிங்கத்தின் தன்மையை அடைந்ததாகவும் பரம ஞானிகளுக்கும் புலப்படாததாகவும் விளங்கிய அந்த ஜோதிலிங்க உருவத்தை மன உறுதியுடன் வணங்கிய நாங்கள், அனைத்திற்கும் மூலமான ஆண்டவனே, உமது சுயரூபத்தை நாங்கள் அறியவில்லை. நீவிர் யார் என்று அறிய ஒண்ணாத உம்மை நாங்கள் வணங்குகிறோம் என்று உச்சரித்து கொண்டே 1000 ஆண்டுகள் வணங்கிக் கொண்டிருந்தோம். எங்கள் இருவருக்கும் மிகுந்த பிரகாசமாகவும் ஆனந்தமயமாகவும் ஓம் என்ற நாத வடிவம் உண்டாயிற்று. ஓகே மக்களே, சிவபுராணத்தின் முதல் பகுதியான இந்த காணொளியில் மாயையில் வல்ல நாராயணனும் வித்தையில் வல்ல பிரம்மனும் அந்த ஜோதிலிங்கத்தை தரிசித்து ஓம் என்கிற நாத வடிவம் உண்டானதை அறிந்து கொண்டனர். இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த பகுதியில் காணலாம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.